நீங்க அந்த கண்டென்ட்டுக்கு மேல இருக்கிற வெறி தான், அந்த ட்ரெண்டிங் அல்காரிதம் எப்படியாவது பிடிச்சிடணுங்கிற அந்த வெறி தான் இவர்களுடைய அந்த அற மதிப்பீடுகளை மொத்தமா காலி பண்ணுதுன்னு நினைக்கிறேன். இவர் மட்டும் இல்லை, எல்லாரையும் கணக்கில் எடுத்துக்கோங்க, அவ்வளவு பேரையும் கணக்கில் எடுத்துக்கோங்க. டிடிஎஃப் வாசனா இருக்கட்டும் அல்லது மற்ற யாரும், பெரும்பாலானவர்களை சொல்றேன். அண்ட் ஒரு ஒரு விஷயத்தை தயாரிச்சு தயாரிப்பதற்கான அவகாசத்தை எல்லாம் இது எடுத்துருது. உடனடியாக எல்லாத்தையும் போட்டணும்னு இது உருவாக்குகிற டேமேஜ் மேலே தான் எனக்கு நிறைய பயமா இருக்கு. இர்ஃபான் இந்த மாதிரி பண்ணி நம்ம ஓட்டணும்னா அடுத்த முறை அவரை ஒரு சுதாரிச்சுக்கலாம். பட் இந்த போக்கு இருக்குல்ல, ஒரு கான்ட்ரவர்சி தான் எனக்கான வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இது உருவாக்குதுல்ல இந்த இந்த சோஷியல் மீடியாவோட அல்காரிதம்.
அவர் சுதாரிசமெல்லாம் தெரியல, திரும்ப திரும்ப பண்ண மாதிரி தான் இருக்காரு.
மாட்டார், நான் உறுதியா சொல்றேன், மாட்டார். கொஞ்ச நாள் அடக்கி வைப்பார் கண்டென்ட்டை, கொஞ்ச நாள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைப்பார். பட் அவங்க உள்ளீடா அது வந்து அவர்களுடைய, ஏன்னா அதுல ஒரு பாசிட்டிவ் இர்ஃபானோட சைட்ல இருந்து நம்ம யோசிச்சோம்னா ஒரு விஷயம் தெரியும், இது ஒரு நிலையில்லாத ஒரு சந்தை. என்னைக்கும் வேற ஒருத்தர் உங்களுடைய இடத்தை அடிச்சு காலி பண்ணிட்டு வேற ஒருத்தர் அந்த இடத்துல உட்காரலாம். அப்படி காலியானவர்கள் பல பேர் இருக்காங்க. குடும்பமா அவங்க ரீல்ஸ் போடுறவங்க இவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு கட்டத்துல வந்து சரிவை சந்திக்கும் போது மாமனார் மாமியாருன்னு உள்ள இருக்கிற ஆட்கள் எல்லாம் உள்ள சேர்த்துட்டு ஒரு அடுத்தடுத்த லேயர் போற மாதிரி ஒரு உதவும் போது இவர்கள் தங்களுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்காக புது புது கண்டென்ட்களை தேடி ஓட வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது சர்ச்சை ஒரு ஒரு உத்தரவாதமான ரிட்டர்ன் இருக்கிற ஒரு ஒரு பொருளா இருக்கு, ஒரு கண்டென்ட்டா இருக்கு. ஸோ அதன் மீது தான் எனக்கு பயம் அதிகமா இருக்கு. மற்றபடி இது இது வந்து அப்படி பார்த்தோம்னு சொன்னா இந்த இந்த போக்கு பலர்கிட்ட இருக்கு.